தீர்மானம் ஒன்று இளைஞர் மாநில மாநாட்டிற்கு அனுமதி அளித்த நம்முடைய ஜனநாயக பாதுகாவலர் கழக தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய இளைஞர் சார்பாக நன்றி தீர்மானம் ரெண்டு தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக தொடர்ந்திட அயராது பாடுபடும் நம்முடைய முதலமைச்சருக்கு இளைஞரணி என்றும் துணை நிற்கும் மாநிலங்களுடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசு பறித்து வரும் நிலையென்று கூட எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒப்பற்ற சிந்தனையுடன் திராவிட மாடல் அரசை நடத்தி வரும் மாண்பு முதலமைச்சர் அவருடைய எண்ணப்படி இந்தியாவுடைய முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்திட கழக இளைஞரணி அயராது பாடுபடும் என இந்த மாநாடு தீர்மானிக்கிறது தீர்மானம் மூன்று மகளிர் வாழ்வில் தன்னம்பிக்கையை வளர்க்கும் முதலமைச்சருடைய விடியல் பயணம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் அளித்ததன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் வரை நானூற்றி நாலு கோடியே ஆறு லட்சம் முறை மகளிர் பயணம் மேற்கொண்டுள்ளனர் பாலின சமத்துவம் போற்றும் விடியல் பயண திட்டத்தை வழங்கிய முதலமைச்சர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவிக்கின்றது தீர்மானம் நான்கு குடும்ப தலைவியரிடம் உழைப்பை மதிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூறு பெண்களுக்கு தலா மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க செய்து இது உத தொகை அல்ல உங்களுடைய உரிமை தொகை என அறிவித்த மாண்பு முதலமைச்சர்களுக்கு இளைஞரணி இந்த மாநாட்டில் நன்றி தெரிவிக்கின்றது தீர்மானம் அஞ்சு மாணவர்களுடைய நலன் காத்து ஊக்கமளிக்கும் காலை உணவு திட்டம் இந்தியாவுக்கே முன்னோடி திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை முப்பத்தி ஓராயிரம் தொடக்க பள்ளிகள் நடைமுறைப்படுத்தி பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவதற்கான காரணமாக முதலமைச்சர் கழக தலைவரவர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் ஆறு நாளைய தலைமுறை வளர்த்தெடுக்கும் நான் முதல்வன் திட்டம் புதுமை திட்டங்களுக்கு இந்த இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் ஏழு மக்களின் உயிர் காக்கும் மருத்துவ திட்டங்கள் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் வாயிலாக ஒரு கோடிக்கும் அதிகமானுடைய வீடுகளுக்கு நேரிலே சென்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மருந்துகள் வழங்கப்படுவதும் விபத்தில் சிக்கியவருடைய உயிரை காப்பாற்றும் இன்னுயிர் காப்பும் திட்டத்தின் வாயிலாக இரண்டு லட்சம் உயிர்களை காப்பாற்றிருக்கக்கூடிய மனிதநேய முதலமைச்சர் கழக தலைவர்களுக்கு இந்த மாநாடு இளைஞரணி மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் எட்டு நிதி நெருக்கடியிலும் மகிழ்ச்சி பொங்க வைத்த பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழர் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி பதிமூணு அரிசி அட்டதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கி ஏழையின் சிறப்பில் இறைவனை காண்கின்ற நமது முதலமைச்சர் கழக தலைவர்களுக்கு இந்த மாநாடு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் ஒன்பது வரலாறு காணாத மழையிலும் மக்களை காத்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சென்னையிலும் சென்னைக்கு அருகில் உள்ள மாவட்டங்களிலும் தென் தமிழ்நாட்டிலும் உள்ள மாவட்டங்களிலும் பெய்த வரலாறு காணாத மழையினால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்க குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீடு பயிர் கால்நடை இழப்பீடுகளுக்கு மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிவாரணம் வழங்க உத்தரவிட்ட கழக தலைவர் முதலமைச்சர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் பத்து நூற்றாண்டு நாயகர் முத்தமிழின் கலைஞருடைய லட்சிய வழி நடப்போம் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழங்கனுடைய கலைஞருடைய நூற்றாண்டு விழாவினை ஆண்டு ஆண்டு முழுவதும் கொண்டாடும் வகையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை கலைஞர் கோட்டம் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கலைஞர் நூற்றாண்டு ஏழு தருவுதல் அரங்கம் என முத்தமிழஞர் புகழ் போற்றும் நிலையான அமைப்புகளை உருவாக்கி தந்துள்ள மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் பதினொன்று தமிழ்நாட்டை மு முதல் முகவரியாக்கிய முதலமைச்சர் தமிழ்நாடு உலக முதலீட்டர் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமாக நடத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூ அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திடவும் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார இலக்கை நோக்கி தமிழ்நாட்டை புதிய பாய்ச்சலுடன் முன்னேறீடு செய்யவும் மாண்பு முதலமைச்சர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது தீர்மானம் பன்னெண்டு தமிழர்களை ஊக்குவிக்க விளையாட்டு போட்டிகளை இளைஞர் அணி முன்னெடுக்க உறுதி எடுத்துக் கொள்கின்றது தீர்மானம் பதிமூணு உயிர் பலி நீட் நுழைவுத் தேர்வை ஒழிக்கும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தங்கை அனிதா முதல் சென்னை ஜெகதீஸ்வரன் வரை தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைத்து உயிர்களை பறிக்கின்ற நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரி உண்ணாநிலை அறப்போரை முன்னெடுத்த இளைஞரணி அதனை தொடர்ந்து நீட் விலக்கு நம்முடைய இலக்கு என்ற முழக்கத்துடன் இதுவரை எண்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துக்களை பெற்று ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டியுள்ள நிலையில் நீட் தேர்வு ஒழிப்பில் இறுதி வெற்றியாய் முழுமையாக பெற்றே தீரும் என்ற இந்த மாநாடு தீர்மானிக்கிறது தீர்மானம் பதினாலு குலக்கல்வி முறையை புகுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இந்த இளைஞரணி எதிர்த்து போராட்டம் நடத்தும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது தீர்மானம் பதினைந்து மாநில பட்டியலுக்கு கல்வி மருத்துவத்தை மாற்ற வேண்டும் பள்ளி கல்வி முதல் உயர்கல்வி வரை அனைத்திலும் ஒன்றிய அரசினுடைய ஆதிக்கம் நீடிப்பது அந்தந்த என்பது அந்தந்த மாநிலத்தின் மொழி பண்பாடு திறன் மேம்பாடு ஆகியவற்றை சிதைக்கும் நோக்கத்தில் இருப்பதாலும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு நேர் எதிரானது என்பதாலும் பொதுப்பட்டியலில் உள்ள கல்வியையும் மருத்துவத்தையும் மாநில பட்டியலுக்கு மாற்றிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்கான சட்ட வழிமுறைகளை இளைஞரணி முன்னெடுக்கும் என்று இந்த இம்மாநாடு தீர்மானிக்கின்றது தீர்மானம் பதினாறு முதலமைச்சரே பல்கலைக்கழக வேந்தர் தமிழ்நாட்டின் செம்மொழியான உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி நீடித்திட பல்கலைக்கழக வேந்தர் எனும் உயர் பொறுப்புக்கு நியமன பதவியில் உள்ள ஆளுநருக்கு பதிலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் முதலமைச்சரே தகுதியானவர் என்பதால் பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுவார் என்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய சட்ட முன்வடிவை இளைஞரணி ஆதரிப்பதுடன் அதை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்துகின்றது தீர்மானம் பதினேழு ஆளுநர் பதவியை நிரந்தரமாக அகற்றிட வேண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநில அரசுகளை நியமன பதவியான ஆளுநர் பதவியை கொண்டு செயல்பட விடாமல் தடுக்க முயற்சித்து ஆளுநர்களை கொண்டு இணை அரசாங்கம் நடத்துவதற்கு திட்டமிடும் ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய ஜனநாயக விரோத போக்கினை கண்டிப்பதுடன் ஆளுநர் பதவி என்ற தொங்கு சதையை நிரந்தரமாக அகற்றுவதை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தீர்வு என இம்மாநாடு தீர்மானிக்கின்றது தீர்மானம் பதினெட்டு தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு வேலைகளில் தமிழர்களை நியமிக்க வேண்டும் பத்தாண்டு கால ஒன்றிய பாஜக அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பறித்து பிற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை திட்டமிட்டு திணிக்கும் முயற்சியை மேற்கொண்டு வருவதன் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களை வஞ்சிப்பதுடன் பிற மாநிலத்துடன் பகையுணர்வை வளர்க்கும் அளவுக்கு அந்த போக்கையும் மேற்கொண்டு வருவதை வன்மையாக கண்டிப்பதுடன் தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு சார்ந்த நிறுவனங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கே முன்னுரிமை அளித்து பணியிடங்களில் நியமித்திட வேண்டும் என்றும் ஒன்றிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு பின்பற்ற வேண்டும் எனவும் இந்த மாநாடு தீர்மானிக்கின்றது தீர்மானம் பத்தொன்பது மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறிக்கும் ஒன்றிய அரசிற்கு கண்டனம் ஜம்மு காஷ்மீர் தனக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு உரிமைகளை எழுந்ததுடன் மாநிலம் என்ற தகுதியையும் எழுந்தது இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிளக்கப்பட்டிருக்கிறது யூனியன் பிரதேசங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைந்தால் கூட ஆளுநர்கள் அதனை ஆட்டி படைப்பதை புதுச்சேரி உள்ளிட்ட பல யூனியன் பிரதேசங்களில் நாம் பார்க்கின்றோம் எனவே ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில தகுதி வழங்கப்பட வேண்டும் என்றும் மாநிலங்களை நகராட்சிகளைப் போல நடத்த நினைக்கும் ஒன்றிய பா பாஜக அரசினுடைய வல்லாதிக்க போக்கை கண்டித்தும் இந்த மாநில உரிமை முழுக்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது தீர்மானம் இருபது கலைஞருடைய மாநில சுயாட்சி தீர்மானத்தின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக முதலமைச்சரான முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் நீதியரசர் திரு ராஜமன்னார் தலைமையிலான குழுவை அமைத்து அதன் பரிந்துரைகளை பெற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றினார் அதிகார குவிப்பை தகர்த்து அதிகார பரவலாக்கத்தை முன்னெடுக்கும் வகையில் முத்தமிழர் கலைஞர்கள் நிறைவேற்றிய மாநில சுயாட்சி தீர்மானத்தின் அடிப்படையில் தற்போதைய தேவைகளையும் இணைத்து மாநில அரசுகளுடைய அதிகாரத்தை வலிமைப்படுத்திட வேண்டும் என்று இந்த மாநாடு தீர்மானிக்கின்றது தீர்மானம் இருபத்தி ஒன்னு அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகளை கைப்ப கைப்பாவையாக்கிய ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம் அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வுத்துறை வருமான வருமான வரித்துறை போன்ற அம்புகளை தொடுத்து பாஜக அல்லாத ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் உள்ள ஆளுங்கட்சியினர் மீதும் பாஜகவை எதிர்க்கின்ற கட்சிகள் மீதும் வன்மத்துடன் பாய்ச்சுகின்ற ஒன்றிய பாஜக அரசினுடைய பழிவாங்கும் போக்கிற்கும் ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளானவர் பாஜகவுக்கு ஆதரவான நிலையை எடுத்தால் அவர் மீதான வழக்குகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தூய்மை பட்டம் அளிக்கின்ற பாஜக வேடத்துக்கு செயல்பாடுகளுக்கும் இந்த மாநாடு வன்மையான கண்டனங்களை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றுகின்றது தீர்மானம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து ஜனநாயகத்தின் குரல் உலகை நெருக்கும் சர்வாதிகாரத்தை ஒழுத்திடுவோம் தீர்மானம் இருபத்தி மூணு இந்துக்களுடைய உண்மையான எதிரி பாஜக தான் என்பதை அம்பலப்படுத்துவோம் ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு விவசாயிகளுடைய வருமானம் இரண்டு மடங்காகும் கருப்பு பணம் ஒழிக்கப்படும் ஒவ்வொருடைய வங்கி கணக்கில் பதினைந்து லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என தனது வாக்குறுதிகள் அனைத்திலையும் தோல்வியடைந்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு அவற்றை மறைக்க அயோத்தி ராமர் கோவிலை வைத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என நினைப்பது ஆன்மீகவாதிகளையும் ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகும் கடவுளையும் ஏமாற்றும் இந்து மக்களின் உண்மையான எதிரியான பாஜகவின் மதவாத அரசியலை அம்பலப்படுத்துகின்ற பரப்புரையை இளைஞரணி மேற்கொள்ளும் என இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றப்படுகின்றது தீர்மானம் இருபத்தி நாலு பாஜக ஆட்சியை வீழ்த்திடும் முன்கள வீரர்களாக இளைஞரணி செயல்படும் பத்தாண்டு காலம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இந்தியாவை சீர்கெடச் செய்து வருவதுடன் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாசிச பாஜக ஆட்சியை அடியோடு வீழ்த்திட மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் முன்னெடுக்கும் தேர்தல் களங்கள் அனைத்திலும் இளைஞரணி தம்பிமார்கள் முன்கள வீரர்களாக போர் வீரர்களால் செயல்படுவார்கள் என இந்த தீர்மானம் நிறைவேற்ற நிறைவேற்றப்படுகின்றது தீர்மானம் இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான சூளுரை சமூக நீதி மத நல்லிணக்கம் சமத்துவம் மாநிலங்களுடைய உரிமைகள் தாய்மொழி வளர்ச்சி பரவலான பொருளாதார கட்டமைப்பு மனித உரிமை இவற்றை கொள்கைகளாக கொண்ட இயக்கங்கள் ஒருங்கிணைப்பான இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் முன்னணி பங்காற்றிய திராவிட மாடல் முதலமைச்சர் கழக தலைவர் அவருடைய வழிகாட்டுதலில் இயங்குகின்ற கழக இளைஞர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கழகத்துடைய தலைமையிலான கூட்டணியுடைய வெற்றிக்கு துணைக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டும் அதற்கு இளைஞரணி பொறுப்பேற்கும் என்று அந்த நிறைவேற்றிக் நிறைவேற்றுகின்றோம் இந்த இருபத்தி ஐந்து தீர்மானங்களையும் கடக இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரும் கைதட்டி வரவேற்று நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் தம்பி இந்த பேனர் கொஞ்சம் இருக்குங்க கொடியாற்ற கீழே இருக்குங்க பின்னாடி மரகது தம்பி எல்லாம் கீழே இருக்குங்க நம்முடைய இளைஞரணி மாநாட்டில் உரை நிகழ்த்த வருகை வந்திருக்கின்ற அத்தனை நமது கழக முன்னோடி பெருமக்கள் கொள்கை வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம் இருபத்தி மூணு பேர் மதியம் ஒரு மணிக்குள் பேசி முடிக்க வேண்டும் எனவே சுருக்கமாக ஆனால் தீர்க்கமாக ஒரு ஒவ்வொருவரும் பத்து நிமிடத்தில் தன்னுடைய பேச்சை முடித்துக் கொண்டால் மாநாடு சிறக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்து என்ன பேச கூப்பிட்டு குறைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க எல்லாருக்கும் வாய்ப்பு தரணுங்கிற அந்த முறையில் உங்களை கேட்டுக்கிறோம் வணக்கம் மற்ற கட்சிகளுக்கும் திமுகவிற்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை இளைஞரணி செயலாளர் வாசித்த அந்த இருபத்தி ஐந்து தீர்மானங்களில் உணர்ந்திருக்கலாம் சமீபத்தில் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது பாஜகவை கண்டித்து ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்ற முடியாத நிலையில்தான் அந்த மாநாடு நிறைவு பெற்றது ஆனால் சேலத்திலிருந்து திமுக காஷ்மீருக்கான உரிமையை பற்றி பேசக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றுகிறது தீர்மானத்தை ஆதரித்து கரவொலி எழுப்பிய அத்தனை பேருக்கும் நன்றி முன்னதாக இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த மாநாட்டை வாழ்த்தி இருக்கிறார்கள் திருமதி சோனியா காந்தி அவர்கள் இந்த மாநாட்டை வாழ்த்தி செய்தி அனுப்பியிருக்கிறார் என்பதையும் உங்களுக்கு பகிர்ந்து உலகிலேயே மொழிக்காக மாண்ட ஒரு இனம் உண்டெனில் அது தமிழ் இனமாகத்தான் இருக்கும் மொழிப்போரில் உயிரித்த தியாகிகளின் திருவுருவப் படங்கள் இங்கு திறந்து வைக்கப்பட உள்ளன மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவப் படங்களை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற தலைமை கழக பேச்சாளர் வர்த்தக அணி இணைச் செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொறடா மதிப்பிற்குரிய திரு கோவி செழியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் இதோ மொழி தியாகிகளின் திரு படங்கள் இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் திறந்து வைத்து சிறப்பிக்கப்படுகிறது மாணவ பருவத்திலேயே திராவிட இயக்கத்தில் அரசியலை தொடங்கியவர் டெல்டா பகுதி மக்களிடம் திராவிட சித்தாந்தங்களை கொண்டு சேர்த்ததில் முக்கியமானவர் முத்தமிழறிஞர் கலைஞராலும் நம் தலைவராலும் பாராட்டப்பட்ட தெளிந்த அரசியல் பேசும் பண்பாளர் திரு கோவி செழியன் அவர்களுக்கு சிறப்பிக்கும் தருணம் இளைஞரணியின் மாநில செயலாளர் அவர்கள் தற்போது கொறடா மதிப்பிற்குரிய திரு கோவி செழியன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு